இயேசு கிறிஸ்துவின் கிருபை நிறைந்த நாமத்தினாலே உங்களை இந்த புதிய நாளிலே வாழ்த்தி தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். மத்தேயு இருபது இருபத்தி எட்டு. அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாகவோ தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு பிரியமான தேவஜனமே, இயேசுவினுடைய பிறப்பை குறித்து நாம் தியானித்து வருகின்றோம். அவருடைய நாமங்களை குறித்து நாம் தியானித்தோம். அவர் ஏன் இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளில அவர் வந்ததின் மிக முக்கியமான ஒரு நோக்கம் என்ன? ஜீவன் அளிக்கவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். பரிசுத்தவான்களுக்காக ஒருவன் மரிப்பது சுலபமாக இருக்கலாம். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கலாம். ஆனால் பாவிகளாக இருக்கையில இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் இந்த உலகத்திற்கு வந்து தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். ஆம், இந்த அன்பிற்கு ஈடாய் இந்த உலகத்தில் நீங்களும் நானும் என்னத்தை கொடுக்க முடியும்? இயேசுவை நேசிக்கவும் அவருக்கு நம்முடைய இருதயத்தில் அவர் வந்து வாசம் பண்ண முடியாது நாம் அவரை வரவேற்க வேண்டும். அவரை போல வாழ நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். இயேசுவை அநேகருக்கு காண்பித்து கொடுக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை அநேகருக்கு நம் மூலமாய் நாம் அதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும். நாம் இயேசுவின் வழியில நடந்து அநேகரை இயேசுவின் வழியில நடக்கும்படியா நம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆம், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று வேதம் சொல்கின்றது. நமக்காக அவர் பிறந்தது ஒரே ஒரு நோக்கம், ஒருவரும் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடைவதற்காகவே அவர் இந்த உலகத்திற்கு வந்தார். ஆம், இந்த வாழ்க்கை உங்களுக்கும் எனக்கும் அனித்தியமானது. நாம் இந்த உலகத்தை விட்டு போகின்ற பொழுது நித்தியமான வாழ்வுக்குள் நாம் போகிறோம் என்ற ஒரு நம்பிக்கை நமக்குள் வர வேண்டும். அந்த நம்பிக்கையுடன் தான் இயேசு கிறிஸ்துவை நீங்களும் நானும் ஏற்றுக்கொண்டு அநேகருக்கு அவர்தான் உண்மையான தெய்வம் என்பதை நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். வேதம் சொல்கின்றது, அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். ஆமேன். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம் என்று வேதம் சொல்கின்றது. எனக்கு பிரியமானவர்களே, இயேசு பிறப்பின் நற்செய்திகளை நாம் கேட்கின்ற போது இந்த மாதங்களிலே அநேகருக்கு தேவனுடைய அன்பை குறித்து நாம் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். நாமும் கூட அவருடைய அன்பை நம்முடைய வாழ்க்கையில காட்ட வேண்டும். அநேகர் நம்மை பார்த்து, நம்முடைய வாழ்க்கையை பார்த்து, நாம் செய்கிற உதவிகளை பார்த்து, நம்முடைய நற்குணங்களை பார்த்து இயேசு கிறிஸ்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். ஆமென். கர்த்தர் இந்த நாளில உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, எங்களுக்காக ஜீவன் அளிக்க உம்முடைய சொந்த குமாரனை கொடுத்தீங்களே, உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய குமாரனிலே எங்களுக்கு ஜீவன் இருக்கிறதப்பா. கிறிஸ்து எங்களுக்கு ஜீவன் அப்பா. சாவு எங்களுக்கு ஆதாயம். இதை நாங்கள் நம்பி விசுவாசித்து உம்மை போல வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.